Kovai U P S C தேர்வில் கேட்கப்பட்ட கேள்வியில் பெரியார் பெயருக்கு பின்பு சாதிய பெயர் குறிப்பிட்டிருந்த விவகாரம். கேள்வி நகலை கிழித்தெறிந்து தந்தை பெரியார் திராவிடர் கழகத்தினர் ஆர்ப்பாட்டம். U P S C தேர்வு நேற்று நடைபெற்றது. அதில் சுயமரியாதை இயக்கத்தை தோற்றுவித்தவர் யார் என்று ஒரு கேள்வி கேட்கப்பட்டு அதற்கு தரப்பட்ட தேர்ந்தெடுக்கப்படும் விடைகளில் தந்தை பெரியாரின் பெயரை ராமசாமி நாயக்கர் என்று சாதியை குறிப்பிட்டு அச்சிடப்பட்டிருந்தது சர்ச்சையை கிளப்பியது. இதற்கு பெரியார் இயக்கங்கள் பலரும் கண்டனம் தெரிவித்து வருகின்றனர். இந்நிலையில் கோவை காந்திபுரம் பகுதியில் தந்தை பெரியார் திராவிடர் கழகம் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தந்தை பெரியார் திராவிடர் கழக பொதுச் செயலாளர் கு. ராமகிருஷ்ணன் தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் சுமார் இருபதுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு U P S C தேர்வாணையத்தை கண்டித்தும் அந்த கேள்விக்கு அளிக்கப்பட்ட தேர்ந்தெடுக்கப்படும் விடைகளை கண்டித்தும் கண்டன முழக்கங்களை எழுப்பினர். ஆர்ப்பாட்டத்தின் முடிவில் கேள்வி நகலை கிழித்தெறிந்து கண்டனத்தை பதிவு செய்தனர். பின்னர் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த கு. ராமகிருஷ்ணன், இந்திய ஒன்றிய பணியாளர் தேர்வாணையம் சாதி ஒழிப்பிற்காகவே வாழ்நாள் முழுவதும் பாடுபட்ட பெரியாரை இழிவுபடுத்தி விட்டதாகவும், பெரியார் மீது சாயம் பூசுகின்ற வன்ம செயலை சிவில் சர்வீஸ் தேர்வாணையம் செய்துள்ளதாகவும் குற்றம் சாட்டினார். பெரியாரை சாதிய அடையாளத்திற்குள் அடைக்க வேண்டும் என்று ஆளுகின்ற சங்கிகள் திட்டமிட்டு செயல்படுவதாகவும், மாணவர்கள் மத்தியில் பெரியார் என்று சொன்னால் சாதிய சங்க தலைவர் என்பது போல் என்கின்ற அளவில் இதனை செய்திருப்பதாக குறிப்பிட்டார். அது மட்டுமின்றி தமிழ்நாட்டில் தேர்வு மையத்தில் தேர்வு மாணவர்களுக்கான அறிவிப்பு பலகைகளில் ஹிந்தி மொழியில் இருந்ததாகவும், தமிழ்நாட்டில் இருமொழி கொள்கை இருக்கின்ற பட்சத்தில் U P S C தேர்வாணையம் ஹிந்தியை திணிப்பதாக தெரிவித்தார்.
U P S C ஆணையமே, U P S C ஆணையமே, I P S தேர்வு வினாத்தாளில், தேர்வு வினாத்தாளில், தேர்வு வினாத்தாளில் தேர்வு பெரியார் பெயரின் சாதியை, பெரியார் பெயரின் சாதியை, பெரியார் பெயரின் சாதியை, பெரியார் பெயரின் சாதியை குறிப்பிட்ட வினாத்தாளை, குறிப்பிட்ட வினாத்தாளை, குறிப்பிட்ட வினாத்தாளை, குறிப்பிட்ட வினாத்தாளை கிழித்தெறிவோம், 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 கிழித்தெறிவோம். இந்தியில் வெளியிட்டு, இந்தியில் வெளியிட்ட, இந்தியில் வெளியிட்டு, இந்தியில் பெயரில், பெரியாரின் பெயரில், பெரியாரின் பெயரில், பெரியாரின் பெயரில் சாதியை சேர்த்த, சாதியை சேர்த்த, சாதியை சேர்த்த, சாதியை சேர்த்த U P S C ஆணையத்தை, U P S C ஆணையத்தை வன்மையாக கண்டிக்கிறோம்.
இந்திய ஒன்றிய பணியாளர் தேர்வாணையம் சமீபத்தில் நடத்திய தேர்வு வினாத்தாளில் கேட்கப்பட்ட கேள்விகள் ஒன்று, சுயமரியாதை இயக்கத்தை தோற்றுவித்தவர் யார் என்ற கேள்வியை கேட்டு அதற்கு நான்கு பெயர்களை பதிவிட்டு அந்த நான்கு பெயர்களிலே ஒருவரை விடையாக தருமாறு கேட்டிருக்கின்றது. அந்த பெயர்களில் பெரியார் பெரியார் ஈவே ராமசாமி நாயக்கர் என்று பெரியாரை சாதி பெயரோடு குறிப்பிட்டு அந்த வினாத்தாளிலே அச்சிட்டிருக்கின்றார்கள். சாதி ஒழிப்புக்காகவே வாழ்நாளெல்லாம் பாடுபட்ட, சாதி ஒழிப்பே லட்சியமாக கொண்ட பெரியாரை இழிவுபடுத்துகின்ற, பெரியாரை தந்தை பெரியாரை மீது சாயம் பூசுகின்ற வன்மத்தை சிவில் சர்வீஸ் ஆணையம் தேர்வு ஆணையம் செய்திருக்கின்றது. இதை வன்மையாக கண்டிக்கின்றோம். பெரியாரை ஒரு சாதி அடையாளத்துக்குள் அடைக்க வேண்டும் என்று ஆளுகின்ற சங்கிகள் திட்டமிட்டு செய்த, மாணவர்கள் மனதிலே பெரியார் என்று சொன்னால் ஒரு சாதி சங்க தலைவர் போல உருவகப்படுத்துவதற்காக செய்யப்பட்ட ஒரு திட்டமிட்ட சதி. இதை வன்மையாக கண்டித்து இன்றைக்கு நாங்கள் அனைத்து இயக்கங்களின் சார்பிலே அந்த வினாத்தாளை கிழித்தெறிந்து இந்த போராட்டத்தை நடத்துகிறோம். அதே போல அதே தேர்வு மையத்தில் தமிழ்நாட்டில் நடந்த யூபிஎஸ் தேர்வு மையத்தில் தேர்வு மைய அறிவிப்பு பலகையில் மாணவர்களுக்கான அறிவிப்பு அறிக்கையில் இந்தியில முழுவதும் இந்தியில் அச்சிடப்பட்டு மாணவர்களுக்கான அறிவிப்பு அங்கே வைக்கப்பட்டிருக்கின்றது. தமிழ்நாட்டில் இருமொழி கொள்கை உள்ள தமிழ்நாட்டில் இந்தியில அறிவிப்பு முழுமையாக வேறு ஆங்கிலமோ தமிழமோ தமிழோ இடம்பெறவில்லை. முழுவதும் இந்தியாகவே அந்த அறிவிப்பிலே இருக்கின்றது. இப்படி ஒரு கடுமையான இந்தி திணிப்பும் இன்றைக்கு யூபிஎஸ் ஆணையம் செய்து வந்து வருகின்றது. அந்த அறிக்கையையும் கிழித்து எரித்து நாங்கள் அதை எதிர்ப்பு தெரிவிக்கின்றோம்.